SULUR MEDIA நேயர் நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வந்து பன்னெண்டு லக்னத்தில் எல்லாருமே பிறந்திருப்போம். பன்னெண்டு ராசி பன்னெண்டு லக்னம். அதே மாதிரி நம்ம எதில் வேணாலும் பிறந்திருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு பன்னெண்டு இதுக்குள்ளே நம்மளுடைய லக்னம் அப்படிங்கிறது கட்டாயமாக உள்ள விழுந்திருக்கும். நம்ம நிறைய பேர் ராசி பார்க்குறோம், பட் ஆனால் லக்னத்துக்கு தான் அதிக முக்கியத்துவம் தரணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. நம்மளுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படிங்கிறது நம்ம பார்க்கக்கூடிய லக்னத்தை பொறுத்து தான் இருக்குது. அப்போ பொதுவாக நம்ம பன்னெண்டு லக்னக்காரர்களுமே எந்த மாதிரியான துறையை தேர்ந்தெடுக்கலாம், எந்த மாதிரியான துறையில் போனால் அதிலிருந்து வளர்ச்சி வரலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் வந்து மெயினாக வந்து ஃபஸ்ட்டு வந்து மேச லக்னம். அப்போ மேச லக்னத்தில் யார் பிறந்திருந்தாலுமே சரி, பொதுவாக தொழில் அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து பத்தாம் பாவத்தை எடுப்போம். நம்ம என்ன தொழில் இருக்கிறோம், நம்ம எந்த மாதிரியான ஒரு டெவலப்மெண்ட்டை நோக்கி போவோம் அப்படிங்கிறது பத்தாம் பாவம்னு சொல்லக்கூடிய என்ன கிரகம் அங்கே வருதோ அந்த கிரகத்தை வச்சு தான் நம்ம மேக்ஸிமம் எல்லாருமே சொல்லுவோம். அப்போ மெயினாக வந்து மேச லக்னம். அப்போ மேச லக்னத்துக்கு பத்தாம் இடம் அப்படிங்கிறது மகர ராசியாக வரும். அப்போ மேச லக்னத்தில் யார் பிறந்திருந்தாலுமே சரி, உங்களுக்கு எந்த மாதிரியான துறை ஒத்து வரும் அப்படின்னா, பொதுவாக வந்து நம்ம எந்த மாதிரி துறைக்கு நீங்கள் போனாலும், அதாவது மேச லக்னக்காரங்க குறிப்பாக நீங்கள் எந்த துறைக்கு போனாலுமே ஃபஸ்ட்டு நம்ம அதில் வந்து அடிமை தொழிலில் தான் இருப்போம். ஆனால் மேச லக்னத்தில் இருக்கிறவங்க முடிஞ்சளவு சொந்த தொழிலுக்குள்ள தான் அதிகமாக போகிறத நம்ம பார்த்துருக்கோம். அப்போ ஒரு எட்டு வருஷம் டு ஒரு பத்து வருஷத்து வரைக்காவது அவங்க இன்னொருத்தர் நம்பி இன்னொருத்தர் கூட ட்ராவல் பண்ணி அந்த மாதிரி கீழ் மட்டத்திலிருந்து தான் அவங்க ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் டெவலப் ஆக முடியும் அப்படின்னு நம்ம மேச லக்னத்துக்காரங்கன்னு சொல்லலாம். அதில் மெயினாக அவங்க வந்து கார்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறது, அல்லது இரும்பு சம்மந்தப்பட்டது, அல்லது ஒர்க் ஷாப் இன்ஜினியரிங் இந்த மாதிரி ரிலேட்டடாக, சிவில் ரிலேட்டடாக கூட அவங்களுக்கு நல்லாயிருக்கும். அந்த மாதிரியான துறைகளை மேச லக்னத்தில் பிறந்தவங்க செலக்ட் பண்ணி போகலாம். ரெண்டாவது வந்து ரிஷப லக்னம். அப்போ ரிஷப லக்னத்துக்கு பத்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து கும்பராசியாக எடுத்துக்குவோம். அப்போ ரிஷப லக்னக்காரங்க எந்த துறை தேர்ந்தெடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னா, பொதுவாக ரிஷபம் அப்படிங்கிறது வந்து மேக்சிமம் கலைத்துறை சம்மந்தப்பட்டது தான் அதிகமாக இருக்கும் ரிஷப லக்னத்தில். அவங்க வந்து வீடு சம்மந்தப்பட்டது, இடம் சம்மந்தப்பட்டது, வாகனம் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல அவங்க ட்ராவல் பண்ணும்போது அவங்க லைஃப் சக்ஸஸ் ஆகும். முடிஞ்சளவு வெளிநாட்டில் உள்ள வேலைக்கு யோகா ஏதாவது கிடச்சதுன்னா தாராளமாக அவங்க ட்ரை பண்ணலாம். ஏர்ஃபோர்ஸில் எல்லாம் ட்ரை பண்ணாங்கன்னா அவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் ரிஷப லக்னத்துக்கு இந்த மாதிரியான துறைகள் தேர்ந்தெடுத்தாங்கன்னா சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி மிதுன லக்னம். அப்போ மிதுன லக்னத்துக்கு முடிஞ்சளவு மிதுன லக்னத்துக்கு மீனம் தான் பத்தாம் வீடு. அப்போ மீனம் அப்படின்னா கடல் கடந்து செல்றது, இருக்கிற ஊரை விட்டு வெளியூர் செல்றது, இருக்கிற மாவட்டத்தை விட்டு வெளி மாவட்டங்கள் செல்றது. அப்போ மீ இது மிதுன லக்னக்காரங்க வந்து மேக்சிமம் இருக்கிற இடத்த விட்டு, பூர்வீகத்தை விட்டு இருக்கிற இடத்த விட்டு தள்ளி இருந்தாவே அவங்களுக்கு தொழில் ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிரும். அப்போ தொழிலுக்காக நிறைய ட்ராவல் பண்ணுவாங்கன்னு சொல்லலாம்.
கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய ஏரியாக்களில் அவங்க தொழிலுக்காக பயணங்கள் செய்வாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவங்களுக்குமே வந்து அரசு சம்மந்தப்பட்ட துறை அல்லது வந்து ஸ்கூல் சம்மந்தப்பட்டது, மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய எந்த துறையாக இருந்தாலுமே அது மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய துறையில் இருப்பாங்கன்னு நம்ம வந்து சொல்லலாம். அடுத்தது கடகலக்கணம். கடகலக்கணத்துக்கு வந்து மேசம் தான் வந்து அவங்களுக்கு பத்தாம் வீடாக வரும். அப்போ கடகலக்ன லக்னத்தில் பிறந்தவங்க மேக்சிமம் வந்து அவங்களுடைய முன்னோர்கள் அவங்களுடைய பாரம்பரிய தொழில் ஏதாவது பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அதை கண்டினியூட்டியாக பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு கடக லக்னத்துக்கு இருக்கும். அதில் மெயினாக வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க ஏதாவது அரசு உத்தியோகங்கள், மத்திய அரசு, அதை அதாவது நம்ம மாநில அரசு, இந்த மாதிரி அரசு ரிலேட்டடாக அவங்களுக்கு ஏதாவது துறை ஏதாவது ட்ரை பண்ணுறாங்க, கவர்மெண்ட் ரிலேட்டடாக போகலாம் அப்படின்னா தாராளமாக அவங்களுக்கு கவர்மெண்ட் ரிலேட்டடாக கிடைக்கும். அதில் மெயினாக வந்து அவங்களுடைய அப்பாவுடைய வேலை அல்லது அவங்க பூர்வீகம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய தொழில், இந்த மாதிரி இதுவுமே அவங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிரும். அடுத்து வந்து சிம்மத்துக்கு நம்ம வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக சிம்ம லக்னத்துக்கு வந்து பத்தாம் வீடு அப்படிங்கிறது ரிஷபத்தை குறிக்கும். அப்போ சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் நம்ம வந்து சூரியனுடைய வீடுங்காட்டி நிறைய பேர் சொல்லுவாங்க அரசு உத்தியோகம் கிடைக்கும், அரசாங்க வேலை கிடைக்கணும். ஆனால் சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க அரசு இல்லாமல் தனியாரில் இருந்தாங்கன்னா அரசு உத்தியோகத்தில் அவங்களுக்கு என்ன விதமான மரியாதை கிடைக்குது அதை விட டபுள் மடங்கு அவங்களுக்கு ப்ரைவேட்டில் கிடைக்கும். அவங்க வந்து மேக்சிமம் வந்து இந்த கலைத்துறை சம்மந்தப்பட்ட விஷயங்களை ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி வாகனம் ரிலேட்டடாக இடம் வாங்கி விற்கிறது, வாகனத்தை தயார் பண்ணுறது, அல்லது கார் கம்பெனியில் ஒர்க் பண்ணி இந்த மாதிரி வாகனம் ரிலேட்டடாக, அதே மாதிரி காஸ்மெட்டிக்ஸ், லேடிஸாக இருந்தாங்கன்னா காஸ்மெட்டிக்ஸு, ட்ரெஸ்ஸு, துணிக்கடை, இந்த மாதிரி ரிலேட்டடாக ஸ்வீட்டு கடை, ஹோட்டலு, பேக்கரி, இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் அவங்க போனாங்கன்னா அவங்களுக்கு சிம்ம லக்னக்காரங்களுக்கு இன்னுமே சக்ஸஸாக இருக்கும். அடுத்து வந்து கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு பத்தாம் இடம் அப்படிங்கிறது அது வந்து மிதுன வீடாக வரும். அப்போ கன்னி லக்னக்காரங்க மேக்ஸிமம் வந்துங்க ஸ்கூல் ரிலேட்டடாக ட்ரை பண்ணலாம். ஏதாவது ஸ்கூலுக்கு டீச்சராக போகலாம், ஸ்கூலுக்கு பாடம் சொல்லி கொடுக்குற இடத்துல இருக்கலாம், பேங்க் ரிலேட்டடாக போகலாம், அல்லது மற்றவங்களுக்கு கணக்கு பார்க்குற ஆடிட்டர் லைனில் போகலாம், அல்லது ட்ரேடிங்கு, ஷேர் மார்க்கெட்டு, இந்த மாதிரியான விஷயங்களை, அதாவது கம்யூனிகேஷன் இந்த மாதிரி ரிலேட்டடாக கமிஷன் இந்த பேஸ்டில் போனாங்கன்னா இவங்களுக்கு வந்து சக்ஸஸாக இருக்கும். அடுத்து துலா லக்னம். துலா லக்னம் பிறந்தவங்களுக்கு மேக்ஸிமம் வந்துங்க அவங்க எந்த துறையில் இருந்தாலுமே சரி, ஃபஸ்ட்டு அவங்க அம்மாவை நல்லா கவனிச்சாங்கன்னா தான் அவங்க வந்து துலா லக்னக்காரங்க லைஃப்பில் சக்ஸஸ் ஆகி வர முடியும். அவங்க அம்மா கிட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சொல்லி ஷேர் பண்ணி போனாங்கன்னா அவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும். அவங்க மேக்ஸிமம் வந்துங்க பேக்கரி லைன் போகலாம், உணவு சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கலாம். அதே மாதிரி அதிகமாக பயணம் பண்ணக்கூடிய தொழில், இவங்க எந்த துறையில் இருந்தாலுமே ஆஃபீஸில் உட்காராமல் ஃபீல்டு ஒர்க் போகிறாங்க பாருங்க, அந்த மாதிரியான துறை எல்லாமே துலா லக்னத்துக்கு ஒத்து வரும். மார்க்கெட்டிங் ரிலேட்டடு, டெய்லி ட்ராவல் பண்ணக்கூடியது, இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம வந்து துலா லக்னத்துக்கு சொல்லலாம். அடுத்து வந்து விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பத்தாம் இடம் அப்படிங்கிறது சிம்ம வீடாக வரும். அப்போ வந்து அவங்க அப்பாவோடைய இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணி எந்த துறை கீழே வேணாலும் அவங்க ஈஸியாக போகலாம்.
விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்குங்க அவங்க எந்த மாதிரியான ஒர்க் போனாலுமே இருக்கிற வீட்டுக்கு பக்கத்தில் தான் போவாங்க. இருக்கிற வீட்டுக்கு பக்கத்தில் நியர்பையாக இருக்கக்கூடிய ஒர்க்கு இந்த மாதிரியான விஷயங்கள் தான் அவங்க போவாங்க. அவங்களுமே எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் கவர்மெண்ட்டில் ட்ரை பண்ணாங்கன்னா ஈஸியாக கிடச்சிரும் விருச்சிக லக்னக்காரருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா வீட்டுக்கு பக்கத்துலேயும் ஒர்க் போகக்கூடிய அமைப்பு, அல்லது ஏதாவது சின்ன சின்ன கவர்மெண்ட்டு கீழே இருக்கக்கூடிய கம்பெனிகளுக்கு போனாலும் அவங்களுக்கு சக்ஸஸாக இருக்கும். இவங்க வந்து முடிஞ்சளவு அரசு உத்தியோகத்தில் இருப்பாங்க, அல்லது ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு கேட்டகரியில தான் விருச்சிக லக்னக்காரர் வருவாங்க. அடுத்து வந்து தனுசு லக்னம். தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டு தொழில் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். எப்பவுமே அவங்க வந்து ரெண்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அவங்ககிட்ட எப்பவுமே இருக்கும். அவங்க எப்போ ரெண்டு ரெண்டு தொழில் பண்ணலாம்னு எடுக்கிறாங்களோ அப்போ தான் அவங்களுக்கு சக்ஸஸாக இருக்கும். தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்குமே அவங்க ஃபஸ்ட்டு எப்போ இடம் வாங்கி செட்டில் ஆகுறாங்களோ அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு துறையுமே நல்லா டெவலப்மெண்ட் நோக்கி போகும். இவங்க இந்த தனுசு லக்னத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது இந்த காலேஜ், ஸ்கூலு இந்த மாதிரியான ரிலேட்டடில் ஒர்க் போகிறது நல்லாயிருக்கும். அதே மாதிரி இல்லை நான் வேறு இடத்துல தான் நான் உத்தியோகம் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னா அவங்க வந்து மேக்ஸிமம் ஏதாவது இந்த பேங்க் ரிலேட்டடு அல்லது ஐடி செக்டரு இந்த மாதிரியான இடங்கள்ல இவங்க போகும்போது இன்னுமே நல்லாயிருக்கும் தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு. அடுத்தது வந்து மகர லக்னத்துக்கு பார்க்க போகிறோம். மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இவங்க எங்கே வேலைக்கு போனாலும் சரி, இவங்க இருக்கக்கூடிய இடத்துல இவங்க போகக்கூடிய இடங்கள்ல இவங்களை விட ஏஜ் ஜாஸ்தியான நபர்கள் தான் அங்கே அதிகமாக இருப்பாங்க. அந்த இடங்கள்ல மேக்ஸிமம் பெண்கள் வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அப்போ மேக்ஸிமம் ஜாஸ்தியான நபர்கள் கூட வேலை செய்யும் போதே நம்மளுக்கு நிறைய விதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் ஒரு அனுபவமும் அவங்க நம்மளுக்கு ஈஸியாக கொடுத்துருவாங்க. அப்போ அதனால நம்ம வந்து ஈஸியாக நிறைய இடங்களை ட்ராவல் பண்ணி போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த மகர லக்னத்துக்காரருக்கு ஈஸியாக கிடச்சிரும். அதே மாதிரி கும்பலக்னம். கும்பலக்னத்தில் பிறந்தவங்களுக்கு விருச்சிக ராசி தான் வந்து பத்தாம் வீடாக வரும். அப்போ கும்பலக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அவங்க வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தோம்னா நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்ல ஒர்க் பண்ணுவாங்க. அல்லது அந்த மாதிரி அவங்க ஒர்க் பண்ணல அப்படின்னா இரும்பு செக்டர் ரிலேட்டடான விஷயங்கள்ல அவங்க வந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். கவர்மெண்ட் ரிலேட்டடாக இவங்க ட்ரை பண்ணாங்கன்னா ஈஸியாக கிடச்சிரும். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ஃபஸ்ட்டு ஏதாவது சொந்த தொழில் பண்ணாங்கன்னா அது வந்து ஃபெயில் ஆகி அதுக்கப்புறம் தான் அதுலேருந்து அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சியை நோக்கி இந்த கும்ப லக்னக்காரர்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அடுத்து மீன லக்னம். பொதுவாக மீன லக்னத்தை பொறுத்தளவு அவங்க வந்து எப்போவுமே வந்து மக்களை ஈஸியாக புரிஞ்சு அவங்களுக்கு வந்து எடுத்து சொல்லக்கூடிய ஒரு துறை அப்படிங்கிறது மீன லக்னக்காரர்களுக்கு கட்டாயம் அமையும். அதில் அவங்க வந்து மேக்சிமம் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற துறையிலையும் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க வந்து இந்த கவர்மெண்ட் ரிலேட்டடாக போகிறாங்க போகிறனாலும் போகலாம், அல்லது வந்து அவங்க வந்து டீச்சரு, பேங்கிங்கு, ஆடிட்ரு இந்த மாதிரியான துறைக்குள்ள, அதாவது சர்வீஸ் ஓரியன்டான துறைக்குள்ளே இந்த மீன லக்னக்காரங்க போய் துறையில் இருந்தாங்க அப்படின்னா அது இன்னுமே சிறப்பாக இருக்கும். பொதுவாக இப்போ நம்ம வந்து எல்லா லக்னத்துக்குமே சொல்லியிருக்கோம். பொதுவாக இது வந்து நம்ம பிறந்த என்ன லக்னமோ அந்த லக்னத்துக்கான துறைகள் அப்படிங்கிறது, அந்த லக்னத்துக்கான ஜென்ரலான விஷயங்கள் அப்படிங்கிறது இப்போ நம்ம பன்னெண்டு லக்னத்துக்குமே சொல்லியிருக்கோம்.
இதில் வந்து இந்த பன்னெண்டு லக்னக்காரருக்குமே வந்து நல்லா வேலைக்கு போயிட்டு இருப்போம், நல்லா பண்ணிகிட்டு இருப்போம், எல்லாருமே நல்லா வேலைக்கு போவோம் பண்ணுவோம். திடீர்னு ஒரு சில நேரங்களில் ஒவ்வொருத்தவங்களுக்கு நம்ம கூட வேலை செஞ்சவங்களுக்கு ப்ரொமோஷன் ஆகும், ஒவ்வொருத்தவங்களுக்கு வேலையிலேருந்து பதவி வந்து விலகும் அல்லது பணியிடம் மாற்றம் வரும். இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய பேர்த்துக்குன்னு இல்லை, எல்லாத்துக்குமே நடக்கும் தொழில் இருக்கிறவங்களுக்கு. அப்போ நம்மளுக்கு வேலையில் நிரந்தரம் இல்லை, நம்மளுக்கு வேலையில் அடிக்கடி இடம் மாற்றம் அல்லது தொழிலில் பிரச்சனை அப்படின்னாவே மேக்சிமம் அவங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துலையோ அல்லது பத்தாம் அதிபதி கூடயோ சனியோ கேதுவோ சம்மந்தப்பட்ட இந்த மாதிரியான பிரச்சனைகள் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு வரும். இது வந்து பர்டிகுலராக தசாபுத்தியோ அல்லது டிரான்சிட்டோ சம்மந்தப்படும் போது அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இன்னுமே அது வந்து அதிகமாக வேலை செய்யும். அப்போ இதனாலே நிறைய விதமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். பொதுவாக தொழிலில் பிரச்சனைனாவே அப்புறம் அடுத்தடுத்த பிரச்சனைகள் ஆட்டோமேட்டிக்காக ஃபேமிலிக்குள்ள வரும். ஏன்னா தொழில் மூலியமாக தான் நம்மளுக்கு ஒரு வருமானம் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ அந்த வருமானம் கட்டாச்சுன்னா நிறைய விதமான மன நிம்மதிகள் முதற்கொண்டு பிரச்சனை வரும். அப்போ அந்த மாதிரி ஜாதகத்தில் யாருக்கு இருக்கோ அது ரிலேட்டடான பரிகாரங்கள் நம்ம செய்யும்போது, அது ரிலேட்டடான கோயில்கள் வழிபாடுகள் நம்ம செய்யும்போது, உணவு தானங்கள் கொடுக்கும்போது அதுலேருந்து நம்ம ஈஸியாக பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துடலாம் அப்படிங்கிறது தான் ஒரு மெயினான விஷயம். அடுத்து இது சம்மந்தமான வேறு ஏதாவது பதிவுகளை நம்ம SULUR MEDIA சார்பில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.